இன்னைக்கு நம்ம ONCE MORE COOKINGல வாழைப்பூவில் பருப்போட செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் சுத்தமாக இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் வெறும் தண்ணியில் தான் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி நல்லா அலசிட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சிடலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நம்ம வந்து கொஞ்சம் இவ்வளோ எடுத்து வச்சிடலாம் தனியாக. சரிங்களா? இப்போ நம்ம வடைக்கு தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ஜாரில் நம்ம வந்து கடலப்பருப்பு போட்டலாம். தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு பூண்டு. இதை வந்து நம்ம வந்து நல்லா பொறு பொறுன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பொறு பொறுன்னு அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கணும். சரிங்களா? இதை வந்து நம்ம வாழைப்பூவில் போட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கடலப்பருப்பு எடுத்து வச்சிருந்தோங்களா, அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு ஏற்கனவே போட்டிருக்கணுமா. பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. உப்பு பார்த்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து வச்சிட்டோம். சரிங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இதை வடை பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து நல்லா ரவுண்டு பண்ணி நல்லா கையில் தட்டிக்கலாம். நல்லா ரொம்ப மோட்டாவாக நம்ம வந்து வடை சுடக்கூடாது, உள்ளே எல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் பட்டையாகவே நல்லா பண்ணி நம்ம அதை பொரிச்சு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். காட்டுங்க, இப்போ போட்டுறேன். ஒவ்வொன்றா பார்த்து கவனமாக போட்டுக்கோங்க எண்ணெயில் போடுறப்போ. போட்டாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா திருப்பிடலாம். பார்த்து போட்டுக்கோங்க, திருப்பிக்கோங்க. Valaipoo vadai ready.